எல்லாருக்கும் கல்வியை கொடு, எல்லாருக்கும் வேலையை கொடு, எல்லாருக்கும் அதிகாரத்தை கொடு, ஆணும் பெண்ணும் சரிநிகர் சமமானம் என்பதுதான் திராவிட மாடல்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எந்த ஸ்டேட் பார்க்க போகிறோன்னா இன்றைக்கும் காங்கிரஸ் ஆட்சி பண்ணுற தெலுங்கானா பார்க்க போகிறோம். இந்த தெலுங்கானா பற்றி கொஞ்சம் பேசிக் டீட்டெயில் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி போட்ட எல்லா வீடியோவும் பார்த்துட்டு வாங்க. அப்போ தான் இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா புரியும். சரியா? சரி, ஏன் தெலுங்கானா பற்றி புது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த தெலுங்கானா இதுக்கு முன்னாடி எந்த ஸ்டேட்டோட இருந்தது அப்படின்றது நமக்கு தெளிவாக தெரியணும். ஏன் அப்படின்னா அப்போ தான் இது நல்லா புரியும். இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தது அப்படின்னா இது ஆந்திர பிரதேச மாநிலத்தோட ஒரு பகுதியாக தான் இருந்தது. இது ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் தான் தனி ஸ்டேட்டாக பிரித்தாங்க. ஆல்ரெடி இந்த சேனலில் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ஆந்திராவில் எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. அந்த வீடியோ பார்த்துருந்தா தெரியும் இங்கேயும் எக்ஸாம் தான் வச்சு நியமனம் பண்ணுவாங்க அப்படின்றது. இருந்தாலும் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்கிறேன் பாருங்கள். சரி, ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது ஆந்திர பிரதேச இன்ஃபர்மேஷன் சர்வீஸோட ரூல்ஸு. இது வந்து சர்வீஸ் ரூல்ஸு. சரியா? எப்போ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. எப்போ ஸ்டேட் பிரித்தாங்க? ரெண்டாயிரத்தி பதினாலு. சரியா? இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் இதுக்கான சர்வீஸ் ரூல்ஸ் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்துட்டு இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கப்போம். சரியா? இது ரூல்ஸு பாருங்கள். கேட்டகரி நைன் பாருங்கள், டிஸ்ட்ரிக்ட் பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர். சரி, மெத்தட் ஆஃப் ரெக்ரூட்மெண்ட் இருக்குது பாருங்கள். அப்பாயின்மெண்ட் அத்தாரிட்டி, இதெல்லாம் ப்ரொமோஷன் கேட்டகரி. நமக்கு தேவையானது கீழே இருக்குது பாருங்கள். பாருங்கள், district public relation officer direct recruitment. Direct recruitment என்னது? எக்ஸாம் வச்சு இன்டர்வியூ வச்சு நியமனம் பண்ணுறது தான் இதோட அர்த்தம். சரியா? சரி, இப்போ இந்த போஸ்ட் எங்கே இருக்குது? கெசட்டடில் இருக்கா, நான் கெசட்டட் இருக்கான்னு பார்ப்போமா? பாருங்கள், இது வந்து தெலுங்கானா கவர்மெண்ட்டில் உள்ள எல்லா போஸ்ட்டும் எதில் இருக்குது அப்படின்றதுக்கான பிடிஎஃப். இதுவும் நான் ஆர்கைவ் பேஜில் போட்டு விட்றேன் பாருங்கள். பாருங்கள், டிபார்ட்மெண்ட் நேம் பாருங்கள், information publication department, head of the department. பாருங்கள், zonal gazetted district publication officer, zonal gazetted divisional publication officer. பத்து போஸ்ட்டில் ஒரு போஸ்ட் தான் வேக்கண்டாக இருக்குது. முப்பது போஸ்ட்டில் பதினாலு போஸ்ட் வேக்கண்டாக இருக்குது. பாருங்கள், ஏபிஆர்ஓ இருபது போஸ்ட் இருக்குது. இது ஜோனல் நான் கெசட்டட் ஆஃபீஸர். இது வந்து சரி, இந்த கெசட்டட் இருக்குன்னு இதில் கெசட்டட்னு இருக்குது. இதுக்கான எப்படி நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னு பிசிஎஸ்சில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா என்ன இருக்கும் அப்படின்னா, நீங்கள் தெலுங்கானா பப்ளிக் சர்வீஸ் கமிஷனில் போய் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன வரும் அப்படின்னா இதோ இதுதான் வரும். நான் கெசட்டட், இந்த கெசட்டடுக்கான சிலபஸ் தேடினீங்கன்னா இதுதான் இருக்கும். ஏன் அப்படின்னா இப்படி தான் அங்கே ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காங்க. பாருங்கள், கெசட்டட் கேட்டகரி போஸ்ட்டுக்கான ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் பாருங்கள். பேப்பர் ஒன்று என்ன அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸு, ஜென்ரல் எபிலிட்டி, நூற்றம்பது கொஷின்னு நூற்றம்பது மார்க்குக்கு. பேப்பர் டூ வந்து கன்சர்ன் சப்ஜெக்ட், அதாவது டெக்னிக்கல் பேப்பர், இதுவும் நூற்றம்பது கொஷின் பேப்பர் இருக்கும், முந்நூறு மார்க்குக்கு. மொத்தம் நானூற்றம்பது மார்க் எக்ஸாம் வச்சு என்ன பண்ணுவாங்க. பாருங்கள், இது வந்து பேப்பர் ஒன்றுக்கான சிலபஸ். பேப்பர் டூக்கான சிலபஸ் எப்படி வருவாங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் விடும்போது தான் அந்த அதுக்கான சிலபஸை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க. பாருங்கள், detailed syllabus will be displayed in the time of notification.
பாருங்கள், நம்ம இது என்ன, இது எதுக்கான சிலபஸ் அப்படின்னா கெசட்டட் போஸ்ட்டுக்கான சிலபஸ். பாருங்கள், கெசட்டட் கேட்டகரி நம்ம லோக்கல் கேடர் போஸ்ட்டில் பார்த்தோம். எதில் இருக்குது? டிஸ்ட்ரிக்ட் பப்ளிக் ரிலேஷன் ஆஃபீஸர் கெசட்டில் தான் இருக்குது. அப்படின்னா இதுக்கும் எக்ஸாம் வைப்பாங்க. இந்த கெசட்டட் டிவிஷனல் பப்ளிக் ரிலேஷன் officer இதுக்கும் எக்ஸாம் தான் வைப்பாங்க. சரி, இதுக்கு கெசட்டில் இருக்கக்கான வேற ஒரு போஸ்ட்டுக்கான டீட்டெயில் காட்டுறேன். சரியா? இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கல. பாருங்கள், இந்த இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்த நோட்டிஃபிகேஷன் தான். பாருங்கள், தெலுங்கானா ஸ்டேட் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. என்ன டிபார்ட்மெண்ட்டுக்கு அப்படின்னு பாருங்கள், கிரவுண்ட் வாட்டர் டிபார்ட்மெண்ட்டு. அதில் உள்ள போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சுருக்காங்க. என்ன போஸ்ட்டுன்னு பாருங்கள், கெசட்டட் போட்டு பாருங்கள், வேரியஸ் கெசட்டட் கேட்டகரி. சரி, போஸ்ட் நேம் பாருங்கள், இது அதில் இருக்கான்னு நம்ம செக் பண்ணுவோம். சரியா? பாருங்கள் பாருங்கள் அசிஸ்டன்ட் ஹைட்ரோஜியாலஜிஸ்ட், அசிஸ்டன்ட் ஹைட்ரோ ஹைட்ரோஜியாலஜிஸ்ட் பாருங்கள், பதினாறு போஸ்ட்டு, இது அஞ்சு போஸ்ட்டு. சரி, இது எதில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் வாட்டர் டிபார்ட்மெண்ட். இந்த பிடிஎஃப்ல இருக்கான்னு பார்ப்போமா? இது பேஜ் நம்பர் ஐம்பத்தாறில் இருக்கும். பாருங்கள், Director of ground water department zonal கெசட்டடில் தான் இருக்குது. இதுவும் கெசட்டடில் தான் இருக்குது. போஸ்ட் நேம் பாருங்கள், அசிஸ்டன்ட் ஹைட்ரோஜியாலஜிஸ்ட், அசிஸ்டன்ட் ஹைட்ராலஜிஸ்ட். பாருங்கள், நாற்பத்தி நாலு போஸ்ட் இருக்குது மொத்தம். அதில் இருபத்தேழு போஸ்ட் வேக்கண்டாக இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில். அதில் எத்தனை போஸ்ட் ஃபில்லப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பாருங்கள், பதினாறு அஞ்சு, மொத்தம் இருபத்தோரு போஸ்ட்டுக்கு ஃபில்லப் பண்ணியிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். இதுலேருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, தெலுங்கானாவில் கெசட்டட் போஸ்ட்டில் கேட்டகரி பண்ணி வச்சிருக்க போஸ்ட்டுக்கு பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் மூலமாக தான் எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க அப்படின்னு தெரியுது. இது மூலமாக டிஸ்ட்ரிக்ட் பப்ளிகேஷன் ஆஃபீஸர் அப்படின்ற போஸ்ட்டு இங்கே எக்ஸாம் வச்சு தான் நியமனம் பண்ணுறாங்க அப்படின்றது தெள்ள தெளிவாக தெரியுது. சிஎம் சார் பார்த்தீங்களா, பக்கத்து ஸ்டேட்டான தெலுங்கானாவில் கூட ஒரு போஸ்ட்டு ரெண்டு மூணு போஸ்ட்டுக்கு எக்ஸாம் வச்சு நியமனம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டிலையும் ஒரே ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க சிஎம் சார்.